Spiritual Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாகவே எது எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இப்போ ரொம்ப ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிருக்கீங்க. அதாவது நடந்தால் குத்தம், நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், பேசுனா கூட குத்தம் சொல்கிறாங்கங்க. என் வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, வெளிப்படையாக பேசவே முடியல, நிறைய அழுத்தத்தை சந்திச்சுக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய சூழ்நிலைகள் தற்போது இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக உங்களை மிகைப்படுத்தி காட்டி மிகைப்படுத்தி காட்டி ஒரு மாய வலையை உருவாக்கி கடனே வாங்காதவங்கள கடன் வாங்க வச்சிட்டாங்க. கவலையே படாமல் இருந்தவங்கள மிகப்பெரிய கவலையை கொடுத்துட்டாங்க. விபத்தை சந்திக்காதவங்கள விபத்தை சந்திக்க வச்சாங்க. யார் இதெல்லாம்? நம்ம நிழல் கிரகமான ராகு பகவான் தான், வேற யாரு? நிறைய செஞ்சார், அவரால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சிட்டார். ஓகேவா? அப்போ இப்போ சனி பகவான் வர ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு, அது வக்கர நிலையில உட்காந்துருக்கனால கோச்சார கிரகங்கள் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறனால தான் நீங்கள் நம்ம வீடியோவே பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க, பிரச்சனையை எதிர்கொண்டிருப்பீங்க. அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குற உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகிறது. யாரெல்லாம் மீன ராசியில வங்கித்துறையில வேலை பார்க்குறீங்களோ, மீன ராசியில ஆசிரியராக பணிபுரிகிறீங்களோ, அல்லது பல பேருக்கு நீங்கள் ஐடி துறையில் இருந்தாலுமே அல்லது எந்த துறையில் இருந்தாலுமே பல நபர்களுக்கு உங்களுடைய வேலையை பற்றி சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசிரியராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த அமைப்பில் செயல்படுகின்ற அத்தனை விதமான மீனராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல விதமான மாற்றம் உண்டு. உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு.
உங்களுடைய அங்கீகாரம் நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த மன அழுத்தத்திலிருந்து ஒரு மாதம் விடுதலை உண்டு. இந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தம் கட்டுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. பரவாயில்லப்பா, எவ்வளோ வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியுது, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பு கொடுக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க போகுது. குழந்தைகள் மூலமாக நிறைய பிரச்சனை சந்திச்சுக்கிறீங்க. உங்கள் குழந்தை நிறைய இடங்களில் ஒரு லாக்கை ஏற்படுத்திட்டு வந்துடுறாங்க. நீங்கள் ஓயாமல் போய் அதை ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காக நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிருக்கீங்க. அவர்கள் மூலமாக சந்தோஷமே வரலன்னு கவலைப்படுறீங்கன்னா உறுதியாக இனிமேல் சந்தோஷம் வரும். உங்கள் குழந்தை செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலும் உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் நம்மளுடைய மீனராசி என்பர்களில் நகைக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்குமே அல்லது நகைக்கடை வச்சிருக்கவங்களுக்குமே நல்ல லாபம் உண்டு. நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய பொருளாதார தடைகளில் உள்ள பிரச்சனையை வெளியேற போது பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உறுதியாக ஏற்பட போகுது. நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஏதாவது சின்ன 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 சண்டைகள் வருது அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய சண்டை சச்சரவுகளை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடமோ அல்லது உங்களுடைய நண்பர்களிடமோ அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள்டையோ வெளிப்படையாக சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு என்ன வேலையோ அதை பார்த்துருவாங்க. அல்லது உங்களுடைய பார்ட்னர் என்ன ஒரு லாக் ஏற்படுத்தணுமோ அந்த லாக் ஏற்படுத்திடுவாங்க. அதனால் உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய ஒரு குடும்ப பிரச்சனைகளை எக்காரணத்தை கொண்டு வெளியே சொல்லாமல் நீங்கள் கரெக்டான முறையில் பாதுகாப்பாக கொண்டு போனீங்கன்னா உங்கள் லைஃப்பில் உள்ள தடைகள் எல்லாம் வெளியே போயிடும். இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் இருக்கும், என்ன வழிபாடு செஞ்சால் மாற்றம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் மதுரை மீனாட்சி அம்மனுடைய வழிபாடை பின்பற்றுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது உங்களுடைய வீட்டு பக்கத்தில் எதுவும் மீனாட்சி அம்மன் வழிபாடு இருந்தால் அந்த வழிபாடை செய்யுங்க. அல்லது உங்களுடைய ஃபோன் டிஸ்பிளேயில் மீனாட்சி அம்மனுடைய இமேஜை இந்த மாதம் அக்டோபர் மாதம் முதல் துவக்கத்திலிருந்தே அப்பப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுடைய ஃபோன் இமேஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் அம்மனை மனசார வேண்டிகிட்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு மனசில் கவலை இருக்கோ, எப்பெல்லாம் அதிகமான அழுத்தம் இருக்கோ, அப்போ அந்த அம்மனுடைய முகத்தை வந்து நல்லா கண் பார்வைகளை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அவங்களுடைய வைப்ரேஷன் உங்களுடைய ஆண்மை சக்திக்குள்ளே உள்ளே போகும். அதன் மூலமாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பாங்க என்று தெளிவாக சொல்கிறேன். நேர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன வழிபாடை ஃபுல்லாக மனசார செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். இது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இப்போ சொல்லணுங்கிறத, இந்த மாதத்தில் சொல்லணுங்கிறத நமக்கு கொடுத்துருக்கு. அதை நம்ம சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த வழிபாடை மனசார செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் 20% தான், மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் 20% தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ராசின்னு உங்கள் ராசியை பற்றி சொல்லியிருக்கோம்னா உங்கள் ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு வருஷத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் பிறந்திருப்பீங்க. அப்போ எல்லாருக்குமே இது அப்படியே லைஃப்பை மாற்றம் கொண்டு வந்துருமா? எல்லாருக்குமே அதே கஷ்டத்தை கொண்டு வந்துருமானா கிடையவே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளையோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய கம்பெனியிலேருந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் எப்போ என்னை காண்டாக்ட் பண்ண முடியும், எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்கிறத உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? உங்களுக்கான பதில்கள் தெளிவாக சொல்லப்படும். உங்களுக்கான வழிபாடு எடுத்து கொடுக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியம், சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேவா? மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.